Namaste to all, welcome to my channel SK Hindi Learning. இன்றைக்கி நம்ம day 3 spoken Hindi class video தான் பார்க்கலான் இருக்கோம். 10 days spoken Hindi கிளாஸோட playlist link வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் செக்ஷன்லையும் பின் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் டெய்லி லைஃப்பில் எப்படிலாம் ஹிந்தி பேசலாம் அப்படிங்கிற குட்டி குட்டி வாக்கியங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் ஆகும். யார் நீ அப்படின்னா ஹிந்தியில் ஆப் கவுன் ஹே அப்படின்னு நம்ம கேட்கணும். யார் நீ, ஆப் கவுன் ஹே, ஆப் கவுன் ஹே. அங்கு செல்லாதீர்கள், வஹா மத் ஜாவோ. அங்கு அப்படின்னா வஹா, செல்லாதீர்கள் அப்படின்னா மத் ஜாவோ, செல் அப்படின்னா ஜாவோ, செல்லாதீர்கள் அப்படின்னா மத் ஜாவோ, வஹா மத் ஜாவோ. அவன் வந்துட்டான், வக் ஆயா. அவன் அப்படின்னா வக், இவன் அப்படின்னா யக், வந்துட்டான் அப்படின்னா ஆயா. அவன் வந்துட்டான் அப்படின்னா வக் ஆயா. அதை வேகமாக செய்யுங்கள், ஜல்தி கரோ. வேகமாக செய்யுங்கள் அப்படின்னா ஜல்தி கரோ. வேகமாக ஃபாஸ்ட், ஹிந்தியில் ஜல்தி அப்படின்னு சொல்லணும். செய்யுங்கள் அப்படின்னா கரோ, வேகமாக செய்யுங்கள் ஜல்தி கரோ. அது எவ்வளவு, யக் கித்னே கா ஹை. அது அப்படின்னா யக், இது அப்படின்னா வக், எவ்வளவு அப்படின்னா கித்னா அப்படின்னு சொல்லணும். ஸோ யக் கித்னே கா ஹை. இதெல்லாமே நம்ம டே டு டே லைஃப்பில் வீட்டில் பேசுகிற வாக்கியங்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நான் கடைக்கு போகட்டுமா, மே துக்கான் ஜாவும் கியா. கடைக்கு அப்படின்னா துக்கான் அப்படின்னு சொல்லணும். நான்னா மே, போகட்டுமா அப்படின்னா ஜாவும் கியா. நேரம் என்ன, சமய கியா ஹே. நேரம் என்ன அப்படின்னா ஹிந்தியில் சமய கியா ஹே அப்படின்னு சொல்லணும். நேரம் அப்படின்னா சமய, என்ன அப்படின்னா கியா. நேரம் என்ன, சமய கியா ஹே. இன்று என்ன நாள், ஆஜ் கவுன்சா தின் ஹே. இன்று அப்படின்னா ஆஜ், என்ன அப்படின்னா கவுன், நாள் அப்படின்னா தின். ஸோ இன்று என்ன நாள் அப்படின்னா ஆஜ் கவுன்சா தின் ஹே அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். நீங்கள் எங்கே வசிக்கிறீர்கள், ஆப் கஹா ரகதே ஹே. நீங்கள் அப்படின்னா ஆப், எங்கே அப்படின்னா கஹா, வசிக்கிறீர்கள் அப்படின்னா ரகதே ஹே. ஆப் கஹா ரகதே ஹே, ஆப் கஹா ரகதே ஹே. இங்கே உட்காருங்கள். வீட்டில் ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்கன்னா இங்கே உட்காருங்கன்னு சொல்லுவோமா? ஸோ அதுக்கு ஹிந்தியில் யஹான் பர் பைட்டோ அப்படின்னு சொல்லணும். இங்கே அப்படின்னா யஹா, அங்கே அப்படின்னா வஹா. ஸோ யஹான் பர் பைட்டோ, உட்காருங்கள் அப்படின்னா பைட்டோ, யஹான் பர் பைட்டோ. எனது வீடு இங்கு இல்லை, மேரா கர் யஹா நஹி ஹே. எனது அப்படின்னா மேரா, வீடுனா கர், இங்குனா யஹா, இல்லைனா நஹி. மேரா கர் யஹா நஹி ஹே.
நான் வேலை செய்யட்டுமா? My com கரும் கியா? நான் வேலை செய்யட்டுமா அப்படின்னு நம்ம வீட்டில் அம்மா கிட்ட கேட்போமா? ஸோ அதுக்கு ஹிந்தியில் மே காம் கரும் கியா அப்படின்னு கேட்கணும். வேலைனா காம், செய்யட்டுமா அப்படின்னா கரும் கியா. நான் சாப்பிடட்டுமா அப்படின்னா மே காவும் கியா, நான் சாப்பிட்டுமா, காவும் அப்படின்னா சாப்பிட்டுமா அப்படின்னு கேட்குறது. ஸோ இந்த ப்ரொனவுன்சேஷன்லாம் நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஹிந்தி பேசிக்கலாம். இந்த புத்தகம் என்னுடையது. இந்த அப்படின்னா யக், புத்தகம் அப்படின்னா கிதாப், என்னுடையது அப்படின்னா மேரி. இப்போ நான் ஃபீமேல் அப்படிங்கிறனால நான் மேரி அப்படின்னு சொல்கிறேன். இதே ஒரு மேல் அப்படின்னா மேரா அப்படின்னு சொல்லணும். யக் கிதாப் மேரி ஹே. நான் சொல்வதை கேள். நான் ஃபீமேல் அதனால் மேரி. மேரி பாத் சுனோ. சொல்வதுன்னா பாத், கேள் அப்படின்னா சுனோ. மேரி பாத் சுனோ இல்லைன்னா மேரா பாத் சுனோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ டோட்டலி இன்றைக்கி நம்ம பார்த்தது ஒரு 15 வீட்டில் பேசுகிற அடிப்படை ஹிந்தி வாக்கியங்கள் தான். கண்டிப்பாக நம்ம வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணலான் இருக்கோம். So keep supporting and keep வாட்சிங். Subscribe our channel SK Hindi Learning. தன்யவாத் to all.